அனைவருக்கும் என் இனிய நமஸ்காரம், வணக்கம். இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போவது ஐம்பத்தி ஒரு அக்ஷர சக்தி பீடத்தில் ஐந்தாவதாக உள்ள ஸ்தலத்தை பற்றி தான் பார்க்கலாமா? சக்தி பீடத்தில் ஐந்தாவது ஸ்தலம் மகாகாலம் சங்கரி கோவிலாகும். அம்பாளின் பெயர் சங்கரி. இவள் அரசித்தி தேவி என்றும் அழைக்கப்படுகிறாள். இந்த கோவில் இந்தியாவில் மத்திய பிரதேசத்தில் உச்சயினி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. புராண பெயர் அவந்திகா, அவந்திபுரம், அவந்திபூர் என்றெல்லாம் அழைக்கப்பட்டுள்ளது. இந்த கோவில் மகோத்பலா சக்தி பீடம் ஆகும். தேவியின் முழங்கை விழுந்த இடமாக இது கருதப்படுகிறது. தேவர்களும் அசுரர்களும் அமிர்தத்தை கடைந்த பொழுது அசுரர்களுக்கு பங்கு தராமல் தேவகுரு அமிர்த கலசத்தை தூக்கி கொண்டு ஓடும் பொழுது தேவாமிர்தம் சிந்திய நான்கு புண்ணிய ஊர்களில் இதுவும் ஒரு புனித ஸ்தலமாகும். இந்த ஸ்தலத்தின் மரம் ஆலமரம். இந்த மரத்துக்கு ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னா, இந்த மரத்தின் விதை பார்வதி தேவியால் போடப்பட்டது. பல நூறு வருடங்களாக இந்த மரம் சிறிய அளவிலே இருப்பது ஆச்சரியத்திற்கு உரியது. இந்த மரத்திற்கு சித்திவடம் என்ற மற்றொரு பெயரும் உண்டு. ஸ்தல தீர்த்தம் ஷிப்ரா நதி தீர்த்தம் ஆகும். சரி, இந்த கோவிலோட அமைப்பு எப்படி இருக்கும், அம்பாளுக்கும் ஈஸ்வரருக்கும் எப்படி திருநாமம் ஏற்பட்ட கதை என்ன பார்க்கலாம். இந்த கோவில் ஷிப்ரா நதிக்கரையில் உள்ளது. இந்த ஆலயம் ஐந்து அடுக்குகளை கொண்டது. அதில் ஒரு தளம் பூமி மட்டத்துக்கு கீழே இருக்கிறது. இந்த ஸ்தலத்தில் விநாயகர், ஓங்காரேஸ்வரர், தாரகேஸ்வரர், பார்வதி தேவி, சுப்பிரமணியர், நந்தி ஆகியோர் பரிவார மூர்த்திகளாக உள்ளனர். கருட புராணத்தில் சொல்லப்பட்டபடி ஏழு மோட்ச நகரங்களில் இந்த நகரமும் ஒன்றாகும். சரி, இந்த ந இந்த கோவில்ல ஒரு விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னா, ஒரு தடவை பூஜித்த பொருள்களுக்கு நிர்மாலயம் என்பது பெயர். அப்படி அந்த நிர்மாலயத்தை களைந்து புதிதாக அலங்கரிப்பது மரபு. ஆனால் இந்த வழக்கத்தை இந்த ஜோதிர்லிங்கத்தை பொறுத்தவரை அனுஷ்டிப்பது இல்லை. பிரசாதத்தையும் வில்வம் போன்ற தளிர்களையும் மீண்டும் உபயோகிப்பது இந்த கோவிலின் வழக்கமாகும். சரி, அம்பாளோட பெயர் அரசித்தி தேவி. அதுக்கு உள்ள புராண கதை என்ன பார்க்கலாம். ஒரு சமயம் கைலையில் சிவபெருமானும் பார்வதி தேவியும் சொக்கட்டான் ஆடிக்கொண்டு இருந்தனர். அப்போது சண்டன் பிரசண்டன் என்ற இரண்டு அசுரர்கள் அங்கே வந்தனர். அவர்கள் இருவரும் தவமிருந்து மும்மூர்த்திகளாலும் வெல்ல முடியாத வரம் பெற்றிருந்தனர். வரத்தின் பலத்தினால் ஆணவம் கொண்டு அவ்விரு அரக்கர்களும் தேவலோகத்தின் மீது போர் தொடுத்து தேவர்களை அடிமையாக்கினர். கைலாலயம் வந்து அங்கும் அமைதியை குலைத்து ஆர்ப்பாட்டம் செய்தனர். காவல் புரிந்து வந்த நந்தி தேவரை அடித்து இம்சை செய்தனர். சிவபெருமானும் பார்வதி தேவியும் ஆடும் சொக்கட்டான் ஆட்டத்திற்கு இடையூறும் செய்தனர்.
சிவபெருமானை போருக்கும் அழைத்தனர். சிவபெருமான் பார்வதி தேவியிடம் சண்டன் பிரசண்டன் பெற்ற வரம் பற்றி கூறினார். அவர்களை அழைக்கும் வல்லமை பார்வதி தேவியான உமைக்கே உண்டு என்றும் கூறினார். எனவே அசுரர்கள் இருவரையும் அழித்துவிட மகா காளியாக பார்வதி தேவி உருவெடுத்தார். நவசக்தி தேவிமார்களையும் தம்முடன் அழைத்து கொண்டு மிகுந்த கோபத்துடன் அசுரர்களுடன் போருக்கு சென்றார். மகாகாளியின் உருவத்தைக் கண்ட அசுரர்கள் இருவரும் பயந்தி போய் உச்சினை காட்டுக்குள் ஓடி ஒளிந்தனர். மகாகாளி அவர்களை விடாமல் பின்தொடர்ந்து வந்து போரிட்டார். அரக்கர் இருவரும் எருமைக்கடா உருவம் எடுத்து தேவியை பலமாக தாக்கினர். நவசக்தியுடன் தேவி சிங்க வாகனம் எடுத்து அரக்கர்களை வதம் செய்தார். அரண் என்னும் சிவபெருமான் கட்டளையை பூர்த்தி செய்தமையால் அரசித்தி தேவி என்ற பெயர் ஏற்பட்டது. ஹரசித்தி தேவியாக மகாகாளி தோன்றிய இடத்தில் ஒரு கோவில் கட்டி மக்கள் வழிபடவும் ஆரம்பித்தார்கள். சரி, ஈஸ்வரருக்கு மகாகாலர் என்ற திருநாமம் உண்டு. அதற்குரிய கதை என்ன பார்க்கலாம். அவந்தி மாநகரில் விலாசன் என்ற அந்தணன் இருந்தார். இவர் சிறந்த சிவபக்தனும் ஆவார். ரத்னமாலை என்ற மலையில் வாழ்ந்த தூஷணன் என்ற அரக்கன் இந்த நகரை சூறையாடி மக்களை துன்புறுத்தினான். மக்கள் விலாசனை அணுகி தங்களை காக்கும்படி வேண்டினார். அதனால் அவரும் என்ன பண்றாரு, சிவலிங்கம் பிடித்து வைத்து பூஜை செய்ய ஆரம்பிக்கிறார். இப்படி அவர் செய்ய ஆரம்பிக்கும் போது அவரை அந்த அரக்கன் வந்து பூஜை பொருட்களை தூக்கி எறிந்து சிவலிங்கத்தையும் அழித்தான். அந்த கணத்தில் பெருத்த சப்தம் எழுந்தது. எல்லோரும் திடுக்கிட்டனர். அந்த லிங்கத்தில் இருந்து வெடித்து பிளந்து கொண்டு ஈஸ்வரர் மகாகாலர் என்ற பெயருடன் தோன்றி தூஷனை அழித்தார். அரக்கன் அழிந்த மகிழ்ச்சியில் மக்கள் மகாகாலரை அங்கேயே தங்கி தங்களை காக்கும்படி வேண்டினார். பக்தர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க மகாகாலரான ஈஸ்வரர் லிங்க உருவில் அருள் பாலிக்கின்றார் இந்த ஸ்தலத்தில். சரி, இந்த ஸ்தலத்தில் உள்ள இந்த உஜ்ஜினி நகரத்தோட சிறப்புகள்லாம் என்ன பார்க்கலாமே. உஜ்ஜினி காலகாலமாக பல சிறப்பம்சங்கள் கொண்ட நகரமாகும். சமண மதத்தை சார்ந்த சந்தர்வா என்ற மன்னன் தன் நாட்டை சீரும் சிறப்புமாக ஆண்டு வந்தான். சைன மதம் அவ்வூரில் எங்கும் வாய்த்திருப்பதை கண்டு உச் பிளஸ் சைன், உச்சத்தில் இருக்கும் சைனம் என்று பொருள்பட உச்சைனி என்று பெயர் சூட்டினான். அப்படிதான் இந்த ஊருக்கு இப்படி ஒரு பெயர் ஏற்பட்டது. சைன சமயத்தை உச்சநிலைக்கு கொண்டு வந்த நகரம் என்ற சிறப்பு இந்த நகரத்திற்கு உண்டு. பல மன்னர்கள் இந்த நகரை தலைநகரமாக கொண்டு ஆட்சி செய்த ஸ்தலம்.
முன்காலத்தில் மாளவ தேசத்தின் தலைநகராகவும் விக்ரமாதித்ய மகாராஜாவின் தலைநகரமாகவும் விளங்கியது. விக்ரமாதித்ய மன்னனும் பட்டியும் இந்த மகாகாளியிடம் வரம் பெற்றுதான் பல வருடங்கள் ஆட்சி புரிந்து பல சாகசங்கள் செய்தார்கள். விக்ரமாதித்யனின் குலதெய்வம் இந்த தேவியே ஆவார். விக்ரமாதித்த ராஜாவின் தெய்வீக சிம்மாசனம் இருந்த இடமும் இந்த இடம்தான். அது மட்டும் இல்ல, மௌரிய பேரரசின் கிளை தலைமை பீடம் இங்கே இருந்திருக்கிறது. அசோகருடைய கல்வெட்டுகளில் உச்சினி பேசப்படுகிறது. பாணினி, பெரிபுலசு, ஷியான்ஷான் போன்ற வெளிநாட்டு தூதர்கள் இந்த நகரத்திற்கு வந்து இந்த ஸ்தலத்தை புகழ்ந்து எழுதியுள்ளார்கள். பதஞ்சலி, காளிதாசன், திருமங்கை ஆழ்வார் ஆகியோர் இலக்கிய படைப்பில் புகழ்ந்து பாடல்கள் பாடியுள்ளார்கள். தமிழகத்தை சேர்ந்த பட்டினத்து அடிகளார் துறவு பூண்டு வடதிசைக்கு சென்றபோது சில காலம் இந்த ஊரில் உள்ள ஷிப்ரா நதிக்கரையில் உள்ள விநாயகர் ஆலயத்தில் தங்கியிருந்தார். அப்போது உச்சினியை அரசாண்டு வந்த பத்ரகிரி மகாராஜா துறவரம் பூண்டு பட்டினதாரை குருவாக ஏற்றுக்கொண்டு திருவிடைமருதூரில் வந்து ஞானம் பெற்று இறைவனுடன் இரண்டர கலந்தார். ராமாயணம், மகாபாரதம் நடைபெற்ற காலகட்டங்களிலும் சிறப்பு வாய்ந்த ஸ்தலம் இந்த ஸ்தலம். ராமாயண காலத்தில் ராமர் வந்து நீராடியதால் ராமர் காட் என்ற பெயரும் ஏற்பட்டது. இங்கே மீன்களை கடவுளாக வழிபடுகின்றன. கிருஷ்ணர், பலராமர், சுதாமர் ஆகியோர் உஜ்ஜயினியில்தான் சாந்தீப முனிவரிடம் கல்வி பயின்றுள்ளார்கள். இந்த கோவில்ல சிறப்பு விழாக்கள் என்ன அப்படின்னா, கார்த்திகை மாத பௌர்ணமி இங்கே சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அந்த சமயத்தில் கவி காளிதாசரின் நினைவு விழாவும் நடக்கின்றது. ஏன் அப்படின்னா, காளிதாசருக்கு அருள் புரிந்த காளி மாதாவும் இவள்தான். அதனால் அவருக்கு மரியாதை செலுத்தும் வகையில் இங்கே நினைவு விழா நடக்கின்றது. இங்கு வான ஆராய்ச்சி நிறுவனம் உள்ளது. ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி மூன்றில் நிறுவப்பட்டது. இதற்கு நட்சத்திர மண்டபம் என்ற பெயர் உண்டு. இங்குள்ள கட்டிடங்களின் நிழலை கொண்டு நேரம், நிமிடம், திதி, நட்சத்திரம் இவற்றை நாம் அறிய முடியும். முகாலயரின் படையெடுப்பின் போது அல்டுமிஷ் என்பவன் இந்த கோவிலை இடித்துவிட்டு அங்கிருந்த சிவலிங்கத்தை எடுத்து சென்று விட்டான். அதன் பிறகு ராமச்சந்திரன் என்பவர் புதிய லிங்கத்தை ஸ்தாபித்தம் செய்து புதிய கோவிலை உருவாக்கினார். பின்னர் பல மன்னர்களின் கைங்கரியத்தாலும் பொதுமக்களின் திருப்பணிகளாலும் இன்று இத்திருக்கோவில் ஐந்து அடுக்குடன் மிக சிறப்புடன் விளங்குகிறது. இந்த ஸ்தலத்தை பற்றி கந்த புராணம் மகா காலவனம் என்று சிறப்பிக்கின்றது. இந்த ஸ்தலத்தில் உள்ள ஷிப்ரா நதி புண்ணிய தீர்த்தங்களில் மிகவும் முக்கியமானது என்று அக்னி புராணம் கூறுகின்றது.
இந்த நதியில் மூழ்கி மகாகாலரை வணங்கி காளி தரிசனம் செய்தால் கல்வியும் அறிவும் பெருகும், அசுர குணம் மறையும். இந்துக்கள், பௌத்தர்கள், சைனர்கள் ஆகிய மதத்தினின் முக்கிய யாத்திரை ஸ்தலமாகவும் இந்த சிறப்பு வாய்ந்த ஸ்தலம் அமைய பெற்றுள்ளது. இப்படி பல சிறப்புகள் உள்ள இந்த ஸ்தலத்தை போய் நாமும் அம்பாளான ஹரசித்தி தேவியும் ஈஸ்வரான மகாகாலரையும் தரிசனம் செய்து அவர்களின் அருளை பெற்று சகல சௌபாக்கியத்துடன் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.